முப்பத்தைந்து வயது பெண்ணை கர்ப்பமாக்கிய ஐம்பத்தி ஏழு வயது ஹீரோ யார் தெரியுமா? ஐம்பத்தி ஒன்பது வயதிலும் சர்ச்சைகளுக்கும் பாலிவுட்டின் வசூல் மன்னனாகவும் திகழ்ந்து வருபவர் சல்லூபாய் எனப்படும் சல்மான் கான். இரண்டு முக்கியமான காதல் தோல்விகளுக்கு பிறகு இன்னமும் சிங்கிளாகவே இருந்து இண்டஸ்ட்ரியில் கெத்து காட்டி வருகிறார் சல்மான் கான். ஆனால் அவரின் ஐம்பத்தேழு வயது தம்பியான அர்பாஸ் கானோ இந்த வயதிலும் இரண்டாவது மனைவியுடன் குழந்தைக்கு தயாராகி தந்தையாகி இருக்கிறார். சல்மான் கானுக்கு இரண்டு சகோதரர்கள். இரண்டாம் அவர் அர்பாஸ் கான், மூன்றாம் அவர் சோகாலி கான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு டெரார் என்ற திரைப்படத்தில் தன் வில்லன் போன்ற நடிப்பால் அறிமுகமானவர் அர்பாஸ் கான். இந்த படத்தில் அவர் நடித்ததற்காக அவருக்கு பிலிம்பேர் விருது கிடைத்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஏழு வரை நிறைய ஹிந்தி திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் அவரால் தன் அண்ணன் சல்மான் கான் அளவிற்கு வளர முடியவில்லை. தெலுங்கில் ஜெய் சஞ்சீவி என்ற திரைப்படத்தில் சிரஞ்சீவிக்கு வில்லன் கதாபாத்திரத்திலும், மலையாளத்தில் பிக் பி என்ற திரைப்படத்தில் மோகன்லால் உடனும் நடித்திருப்பார் அர்பாஸ் கான். நடிப்பு அவருக்கு பெரிதாக கை கொடுக்கவில்லை என்பதால் இரண்டாயிரத்தி பத்தில் சல்மான் கான் நடிப்பில் வெளியான தபாங் திரைப்படம் மூலம் தயாரிப்பாளராக பாலிவுட்டில் களமிறங்கினார். அந்த படம் செய்த வசூல் சாதனையை இன்று வரை எந்த ஹிந்தி திரைப்படமும் முறியடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த அளவிற்கு பெரிய தயாரிப்பாளராக ஒரே படத்தில் புகழ்பெற்ற அர்பாஸ் கான் தொடர்ந்து தபாங் டூவை தயாரித்து இயக்கினார். மேலும் தன் தம்பியின் படங்களுக்கும் தயாரிப்பாளராக அவதாரம் எடுத்தார் அர்பாஸ் கான். அவர் நடிக்க ஆரம்பித்த சில வருடங்களிலேயே மலைகா அரோரா என்ற நடிகை மற்றும் மாடலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். உயிரை திரைப்படத்தில் வந்த தைய தையா என்ற பாடலுக்கு நடனமாடிய மலைகா அரோராவை காதலித்து திருமணம் செய்து கொண்ட அவர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விவாகரத்து செய்து கொண்டார். இவர்களுக்கு அர்ஹான் கான் என்ற மகன் இருக்கிறார். தற்பொழுது அவருக்கு இருபத்தி மூன்று வயதாகிறது. இரண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு விவாகரத்து ஆன இவர் தன் உடன் பணிபுரிந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆன ஷுர்ரா கானை இரண்டாவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு தான் இப்பொழுது குழந்தை பெற இருக்கிறது. ஷுரா கான் கர்ப்பமாக இருப்பதாக சமீபத்தில் அறிவித்திருக்கிறார் அர்பாஸ் கான். ஏற்கனவே மானை வேட்டையாடி பிரச்சனையில் சிக்கி ஜெயில் வரை சென்று வந்தவர் சல்மான் கான். அவருக்கு கொஞ்சமும் சளைத்தவராக இல்லாமல் சல்மான் கானுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் பல சர்ச்சைகளுக்கு பெயர் போனவர் அர்பாஸ் கான். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு எழுபது வயது பெண்மணியை தன் லேண்ட் குரூசர் காரின் மூலம் மோதி அந்த பெண்மணியின் உயிர் பிரிந்து இருக்கிறது.
அந்த இறந்த பெண்மணிக்கு எந்த ஒரு பணமும் கூட செட்டில் செய்யவில்லை என்று அப்பொழுதைய மீடியாக்களில் பெரிதாக பேசப்பட்டு வந்தது. அது மட்டுமில்லாமல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு I P L பெட்டிங்கில் ஈடுபட்டதும் அவர் அதை ஒப்புக்கொண்டு தான் தான் செய்தேன் என்றும் சொல்லியிருக்கிறார் அர்பாஸ் கான். இதற்கான தண்டனையும் அவருக்கு கிடைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது.